திருவாரூரில் சமையல் கலைஞர்கள் சங்கத்தின் துவக்க விழா மற்றும் நிர்வாகிகள் தேர்வு தனியார் அரங்கில் நடைபெற்றது. இதில் கும்பகோணம், தஞ்சாவூர், நாகை, சேலம், மயிலாடுதுறை, கன்னியாகுமரி, காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களிலிருந்து ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் மாநில தலைவராக மணிகண்டன், பொதுச் செயலாளராக மீராமைதீன், பொருளாளராக சையது முபாரக், செயலாளராக முகமது சிராஜுதீன், தமிழ்ச்செல்வன், திருவாரூர் மாவட்ட தலைவராக கண்ணன் ஆகியோர் பொறுப்பேற்றுக் கொண்டனர். கூட்டத்தில் சங்கத்தில் அதிக உறுப்பினர்களை இணைப்பது, தனி நலவாரியம் அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. மேலும் இந்த சங்கமானது அரசியல் சார்பற்று இயங்கும் என முக்கிய தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எனவே எந்த அரசியல் கட்சியில் இருப்பவர்களும் எந்த இயக்கத்தில் இருப்பவர்களும் தயங்காமல் சங்கத்தில் இணையலாம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த சங்கம் அனைவருக்கும் பொதுவானது, ஒற்றுமையே வலிமை என்ற தாரக மந்திரத்தோடு செயல்படும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
அரசியலை உள்ள புகுத்திடக்கூடாது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு யார் யார் வேணுமோ எந்தெந்த இயக்கத்துல வேணுமோ அதை பத்தி கவலை இல்லை. இதுல அரசியல் அப்பாற்பட்டு அனைவரும் சமையல் குடும்பங்கிறது வந்து சமையல் தொழிலாளர்கள் வந்து ஒரு குடும்பம், நம்ம எல்லாம் ஒரு குடும்பம் செய்யணும். அதுக்கு நம்ம எப்படி ப்ராப்பரா போகணுமோ அந்த மாதிரி தான் நம்ம போகணும். அந்த மாதிரி போகிறதுக்கு உண்டான வழிகள் தான் இது.
எங்களுக்கென்று இதுவரை தனி வாரியமோ எதுவுமே கிடையாது. எது நடந்தாலும் சமையல் தொழிலாளர்கள் இல்லாமல் சங்கமே இல்லை. அப்படியேப்பட்ட சங்கத்தில் எங்களுக்கென்று தனி வாரியம் அமைக்க கோரி இன்று மாநில அளவில் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது.
டெல்டா சமையல் சங்க துவக்க விழா மற்றும் ஆலோசனை கூட்டம் அனைத்து உறுப்பினர்கள், புதிய உறுப்பினர்கள் எல்லாருடைய முன்னிலையிலையும் சிறப்பான கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அம்சம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, புதிய நிர்வாகிகள்லாம் தேர்ந்தெடுத்திருக்காங்க. எங்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னு கேட்டிங்கன்னா, சமையல் கலைத்துறைக்கு கண்டிப்பான முறையில் எங்களுக்கு ஒரு வாரியம் கண்டிப்பாக வேணும். அரசியல் முழுக்க முழுக்க அரசியல் சார்பற்றது, அரசியலுக்கு இதுக்கு அப்பால் பட்டது. ஆமாம், இதில் ஜாதி மதம் வேதம் எதுவுமே கிடையாது. ஒன்லி ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் எங்களுடைய நோக்கம் ஒன்று, எல்லாரும் சமையல் கலைஞர்கள் தான். ஒற்றுமையே வலிமை, உழைப்பே உயர்வு தரும். ஒன்றுபடுவோம், உயர்வடைவோம். நன்றி, வணக்கம்.